குடுங்க குடுங்க.
ஒன்றும் பண்ண மாட்டாரு.
நான் பூச்சாண்டி கிடையாது. பூச்சாண்டிக்கு நானே பயப்படுவேன். <laughs> இப்படிதான் சிரிக்கணும். Good girl.
சரிங்கண்ணே, வரேன், போயிட்டு வரேன்.
அப்புறம்ப்பா மிலிட்ரிலேருந்து வந்துருக்கிற.
கண்டிப்பாண்ணே. ஆ நைட்டு வரேன்.
எனக்காக இல்லை, வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கு தான்.
ஆ ஓகேண்ணே.
பாய்.
ஆ சரிண்ணே.
ஆ சரிப்பா. ஆ இங்க என்ன பார்த்துன்னு வேலையை பாருங்கப்பா. பாரு, வேலையே செய்ய மாட்டேன். வெளியே வந்தால் வேலையே நானே வந்து வாங்கிக்கிறேன்ப்பா.
அண்ணா நைட்டு பார்க்கலாம். ஸ்கூலுக்குலாம் கரெக்டாக போறியாடா?
ஆ போகிறேன்ப்பா. நீங்கள் வரீங்க தான் அம்மா ஸ்கூல் லீவ் போட சொன்னாங்க.
ம். ஓ சரி சரி.
அப்பா நான் சூப்பராக படிப்பேன்பா.
ஆ
என் கிளாஸ்லேயே நான் தான் ஃபஸ்ட்டு.
சூப்பர்டா செல்லம். இதே மாதிரி ரொம்ப நல்லா படிக்கணும் என்ன?
படிப்பேன்ப்பா. மாமா மாதிரி அரியெல்லாம் வைக்க மாட்டேன்.
<laughs>
குட்டச்சி, உங்க அப்பா வந்தோடனே ஆடுறியா?
போடா.
டேய் இன்னுமாடா அரியர் கிளியர் பண்ற? சீக்கிரம் பண்ணிடுறா.
கொஞ்சம் தான் மாமா இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கலாமா.
அப்பா ஃபெயில் தான்ப்பா ஆவான், மாடு தான் வைக்கணும்.
<laughs> வா வா ஓடிடலாம் ஓடிடலாம்.
ம், போ போ.